Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் javvarisi வச்சு நல்லா சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி சட்டுன்னு நம்ம எப்போ செய்யணும்னு நினச்சாலும் உடனே செஞ்சிடலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு அரை கப் அளவுக்கு javvarisi எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு javvarisi நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் நீங்கள் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து நைலான் javvarisi எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் மாவு javvarisi எடுத்திங்கன்னா நீங்கள் லேசாக வறுத்தாலே போதும். ஏன்னா ஏற்கனவே அது மொறுமொறுன்னு இருக்கும். லேசாக சூடாக்கி எடுத்தால் போதும். நைலான் javvarisi எடுத்திருந்தீங்கன்னா நல்லா மொறுமொறுன்னு ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். கையில் எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா பவுடர் ஆகணும். அது மாதிரிக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. இது எந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த இந்த பவுடரை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது கூட அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியில் கொஞ்சம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி துருவினது, ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், உப்பு தேவையான அளவு சேர்த்து முதல்ல இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை நல்லா கலந்துட்டு இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மாவை நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. இட்லிக்கு நம்ம மாவு அரைப்போம் இல்லையா, அதை விட இன்னும் கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. முதல்ல இதை தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா கடைசி அதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பேக்கிங் சோடா நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இந்த மாவை ஒரு 10 நிமிஷம் மட்டும் அப்படியே நம்ம விட்டுடலாம். 10 நிமிஷம் நல்லா செட் ஆனதுக்கப்புறமா நம்ம இதை சுட்டு எடுக்கலாம். 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா தெரியும் கன்சிஸ்டன்சி இன்னும் கொஞ்சம் கட்டியாக இருக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கையில் எடுத்து இப்படி எடுத்து பிரிச்சிங்கன்னா வந்து கீழே விழுகக்கூடாது, கெட்டியாக இருக்கணும். இந்த மாதிரி வந்து மாவு இருக்கணும். இப்போ சுட்டு எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பணியாரக்கல் எடுத்துக்கோங்க. இதில் அடியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு குழிலையும் ஒரு கால் கால் டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கலந்து எடுத்த இந்த மாவை கையால் எடுத்து இந்த குழி நிறையிற மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இது லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து திருப்பி விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு சைடு நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ நம்ம திருப்பி விடலாம். திருப்பி விட்டு திரும்பவும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2லேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. மூடி வைக்கக்கூடாது. மூடி வச்சு அவங்களுக்கு வந்து வேர்வை தண்ணி வடிஞ்சு இன்னும் கொஞ்சம் மாவு வந்து சொத சொதன்னு ஆகிடும். அதனால் திறந்து வச்சு நீங்கள் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் மேலே கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி வந்து மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.